வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
மகா பிரவாகம் வந்துதானால் அதை எல்லாத்தையும் திறந்து விட்டு விடுவான். நீ பூட்டி வச்சிருந்தேயானால் அந்த டேமே உடைக்கப்படும். அவ்வளவு சக்தி உண்டு, அவ்வளவு வேகம் உண்டு நதிகளுக்கு. ஏன் அப்படி ஓடி வருது அந்த பிரவாகம்னா சமுத்திரத்துல போய் கலக்கல். சமுத்திரம் அந்த சிந்துவுக்கு பதி. அந்த பதியினிடத்துல போகிற விஷயத்துல அந்த வெள்ளத்துக்கு எப்படி வேகம் வருதோ அதுபோல ஈஸ்வரன் இடத்துல கலக்கிற விஷயத்துல இந்த மனசுல எப்படி வேகம் வருதோ அப்போ எல்லா நியமங்களையும் பங்கம் பண்ணி கொண்டு லௌகிக வைதிக வியாபாரங்களை விலக்கிண்டாவது அவனிடத்துல போய் கலக்கணுங்கிற உத்வேகம் பிரேமே உத்கண்ட, அதற்குத்தான் பிரேமைன்னு பெயர். இப்ப பிரேமைய பத்தி சொல்லின்னு வந்துட்டாள் ஆச்சாரியாள். அந்த பிரேமைய எங்க வைக்கணுங்கிறத சொல்றார். பசுபதே பாதாரவிந்தத்வயம். இப்படி ஒரு சுத்தமான உயர்ந்த பிரேமைய அல்பத்துல வைக்காம ஈஸ்வரனிடத்துல அந்த பிரேமைய வச்சையானால் அது நிரர்களமா தடையில்லாம சித்த விருத்தி அவரிடத்திலேயே போய் அவரிடத்திலேயே நிலைச்சு நிற்குமானால், நிற்கிறதும் தாற்காலிகம் இல்லாம அகண்டமா ஹிருதயம் அகண்டித பிரேம அப்படின்னு பாடுறார் இல்லையா துகாராம். அப்படி ஒரு அகண்ட பிரேம நின்றுட்டதானால் சா பக்தி ரித்யுச்சதே. அருமையான ஸ்லோகம். அப்படி சொல்லிவிட்டாரே, சா பக்தி ருத்தியச்சதி, அதுவல்லவோ பக்தி, அந்த பிரேமை அல்லவோ வரணும், அதுதான் பக்தி. அதைத்தான் காட்டுறது பார்வதி கல்யாணம். சின்ன குழந்தையானாலும் பார்வதிக்கு ஈஸ்வரனிடத்துல அப்படி ஒரு பக்தியும், அந்த பக்தி வேண்டாமான்னு அம்மா சொல்லியும், இப்படி செய்யலாமா இப்படி தபசு பண்ணலாமான்னு சகிகள்லாம் அழுதும், அப்புறம் ஈஸ்வரனே வந்து இப்படி எல்லாம் தவங்கிடக்காதேன்னு சொல்லியும், ஆனால் தேவியினுடைய மனசு எப்படி ஈஸ்வரனிடத்துல லயிச்சிருந்ததுங்கிறதுதான் இங்க முக்கியமான அம்சம். கல்யாணம்ங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது, பொதுவான விஷயம். எப்படி பக்தி இருக்கணுங்கிறத காற்றாள் தேவியினுடைய அவதாரத்திலேருந்து ஸ்காந்தம் சொல்றது.
தேவி ஹிமவான் பெரிய இடத்துல போய் பொண்ணு எடுக்கணும். எடுக்கணும்னாலே குலே மகதி சம்பூதே தர்மஜே தர்மச்சாரிணி அப்படிங்கிறார் இல்லையா ராமர் சீதைய பார்த்து. குலே பெரிய இடத்துல போய் பெண்ணை எடுக்கணும், அதுதானே நமக்கு கண்ணியம். அதனால பெருமாள் சமுத்திரத்தினுடைய பெண்ணை எடுத்துண்டார், ஈஸ்வரன் மலையினுடைய பெண்ணை எடுத்தார். க்ஷீரசாகர கன்னிகை, அதுபோல பர்வதராஜ குமாரி, பெரிய இடம். அது ரத்னாகரம், இது ரத்ன சானு. அது ரத்னாகரம் சமுத்திரம்னா, இது ரத்ன சானு, பொட்டி கிடக்கு ரத்னம். நமக்கு நிறைய வரதட்சணை கொடுப்பாருங்கிறதுக்காக இல்ல, இவர் கபாலி கல்யாணத்தன்னைக்கு கூட, அதனால வரதட்சணைக்காக இல்ல, சம்பந்தம் அப்படி இருக்கணும். அல்பத்திட்ட போய் சம்பந்தம் வேண்டாம் அவஸ்தப்படுவாள. அப்படி ஒரு சம்பந்தம் பண்ணிக்கணும். அதுக்கு காரணம் அப்பேற்பட்ட பெருமை இவாளுக்கு இருக்கு இல்லையா? அப்படி ஒரு ஆசை. ஏதஸ்மின் அந்தரே ஜாதா, அந்த ஹிமவானே தன்னுடைய தகப்பனார்னு வரிச்சென்றாள் பராசக்தி. ஹிமவானுக்குடைய பத்னிக்கு மேனான்னு பெயர். மேனா ஹிமவான் சகல கிரிகளுக்கும் ராஜா ஹிமாச்சலம். அது அதுக்கு தேவதைகள் உண்டு. விருட்சம்னா விருட்சராஜம்னா மரம், அரச மரம் தான் நினைச்சுக்காதே, அதுக்கு தேவதை உண்டு. கங்கைனா ஒரு ஆறு தானே நினைக்காதே, அதுக்கு ஒரு தேவதை உண்டு. நெருப்பு தானே நினைக்காதே, அதுக்கு ஒரு தேவதை அக்னி. வாயு நினைச்சானா அதுக்கு தேவதை. அதுபோல மலைன்னு நினைச்சோமானால் அந்த மலைக்கு ஒரு தேவதை. அவனையும் ஹிமவான் தான் சொல்றது, மலையையும் ஹிமவான் தான் என்று சொல்றது. அந்த ஹிமவான் மேனைங்கிற பத்னியோட கூட இல்லற தர்மத்தை நடத்தி கொண்டு ஹிமாச்சலத்திலேயே இருக்கார். மலை அரசன். அவருக்கு தேவி குழந்தையாக பிறக்கிறார். ரொம்ப சந்தோஷப்பட்டார் குழந்தைய பார்த்து. ஏதஸ்மின் அந்தரே ஜாதா கிரிஜா நாம நாமதா பிராதுர்பூதா சதா தேவி சர்வேஷாஞ்ச சுகப்பிரதா தேவதுந்துபயோ நேதுகோ நனுதுஷ்சாப்சரோ கணாः ஜகுஹு கந்தர்வபதயः துஷ்டவகோ சித்தச்சாரணாக புஷ்பவர்ஷேண மகதா வவ்ருஷுகோ விபுதாஸ்ததா ததா பிரசன்னமபவத் சர்வம் த்ரைலோக்கியமேவ சேகே.
அக்னி பிரவேசம் பண்ணிட்டா இல்லையா தாட்சாயணியா? அம்பாளை காணுமே அம்பாளை காணுமேன்னு ஜகத்தே வாடி இருக்கான். எங்க போய் பிறக்க போறா, எங்க போய் அவதரிக்க போறான்னு சமஸ்த தேவர்களும் சித்தர்கள் யட்சர்கள் கிண்ணல் பிரகிருதியே தகிக்கப்பட்டு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது பார்வதியாக கிரிஜா என்று அவதாரம் பண்ணிவிட்டாள் அப்படின்றதும் தேவர்கள்லாம் துந்திபி முழைக்கினார்கள். அப்சரசுகள்லாம் நர்த்தனம் ஆடுறார்கள். பார்வதி ஜனனத்துல புஷ்ப வருஷங்கள்லாம் செய்தார்கள். ஹிமாச்சலம் சந்தோஷப்பட்டார். அழகான இந்த குழந்தை, இந்த குழந்தைய தங்க தொட்டில் போட்டு தொட்டில் ஆற்றி மீனாட்சி பிள்ளை தமிழ்னு பாடினார் ஒரு குமரகுருபர சுவாமிகள்ங்கிறமா. பிள்ளை தமிழ், மீனாட்சிக்கு தாலாட்டு, மீனாட்சிக்கு நிலா காட்டுறது, மீனாட்சி தளர் நடை நடக்கிறது, எல்லாத்தையும் பாடினார் அழகு. மீனாட்சியே ஒரு சிறு குழந்தையா நடந்து வந்து அந்த குமரகுருபர சுவாமிகளுக்கு தன் கழுத்துல உள்ள முத்து மாலையை கழட்டி பிரசன்டேஷன் பண்ணினான்லாம் சரித்திரம் உண்டு. அதனால குழந்தை அல்லவோ, குழந்தைக்கு தங்க தொட்டில் போட்டு ஆட்டி ஹிமாச்சலனாகிய ஹிமவான்கிற ராஜா சந்தோஷப்பட்டு குழந்தைய வளர்த்துன்னு வரார். கௌரி குழந்தை கௌரின்னு பேரு வச்சு வளர்த்துண்டு வரார். அம்பாள்னா அப்புறம் கேட்கணுமா? உலகத்திலேயே அழகு யாருனால் ஒரு மகாகவி புருஷ ரூபத்துல உலகத்திலேயே யாரு அழகுனால் ராமன் தான். பெண் ரூபத்துல உலகத்திலேயே யாரு அழகுன்னு கேட்டால் லலிதா தான் அப்படிங்கிறார். அவளுக்கு லலிதாங்கிற பேரே அப்பேற்பட்ட ஒரு அழகா இருக்கிறதுனால தானே குழந்தை கால்கள்ல தண்டை கொலுசு போட்டு தளர்நடை நடந்து தவழ்ந்து நிலா காட்டி மழல பேசி இப்பொழுது அழகான சியாமள வர்ணமாக சாயக்கொண்ட போட்டுன்னு அழகான ஒரு குழந்தையா இருக்கு. எப்போதும் அப்பா செல்லம், அப்பாவும் மலை மலையான அப்பா. அதனால பொன்னடி வச்சு அந்த மலை மேல நடப்பாள், மலையிலேயே தவழ்வாள், மலையிலேயே படுத்துருப்பாள், மலை அரசனுடைய கன்னிகையாவே இருக்காள். இப்படி இருக்கக்கூடிய குழந்தை பர்வதராஜ குமாரியா இருப்பதனாலே பார்வதின்னு அவளுக்கு பெயர். இவர் அடிக்கடி கைலாசத்துல போய் சிவ தரிசனம் பண்ணிட்டு வருவாராம். ஹிமவான் வெள்ளியங்கிரி ஹிமாச்சலத்துக்கு அடிக்கடி போவார். கைலாசத்துல பரமேஸ்வரன் இருக்கிறா இல்லையா? கைலாச சிகரே புண்ணி சங்கரஸ்ய சிவாலயே தேவதாஸ்தத்ரமோதம் தே தன்மேவன சிவ சங்கல்பமஸ்துங்கிறாள். கைலாச சிகரத்துல ரிஷிகள் தேவர்கள்லாம் இருந்து ஈஸ்வரனை மங்களாசாசனம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அங்க அடிக்கடி ஹிமவான் போவார். போகும் பொழுதெல்லாம் குழந்தைய அழைச்சன்னு அழைச்சென்று வருவார். இப்பதான் 5-6 வயசு ஆறுது உமாவுக்கு.
கூட அழைச்சிட்டு வந்தா அழகா பாவாடை சட்டை போட்டு அழகா பின்னி குஞ்சனை வச்சு பின்னி கொண்டு அழகான சுந்தரமான முகம், சமத்து குட்டியா கூட கூட வருது. அப்பா வந்து ஈஸ்வரனை தரிசனம் பண்ணா இவளும் சேவிக்கிறான். கதை சொல்லிவிட்டேன். இவ யாருன்னு அவருக்கு தெரியாதா? இல்ல இவளுக்கு தான் அவர் யாருன்னு தெரியாதா? தெரியாதது போல மனுஷ்ய லீல, மனுஷ்ய லீல. அப்படி ஒரு பூர்வ துஷ்யந்தனை சகுந்தலைய சொல்லும் பொழுதே காளிதாசன் சொல்றான், பூர்வ சம்பந்தம் தான் உத்தரக்கு உத்தர ஆகர்ஷணம் வந்ததுங்கிறான். பூர்வ சம்பந்தம். கம்பராமாயணத்துல சீதையும் ராமரும் சந்திச்சாங்கும் பொழுதே கருங்கடல் கலவி நீங்கி பிரிந்தவர் கூடினால் பேசலும் வேண்டுமோன்னு கேட்டார். அதே பாவம் தானே இங்க, பிரிந்தவர் கூடினால் பேசவும் வேண்டுமோ? அதே தாட்சாயணி தானே இங்க பார்வதி. ஈஸ்வரனுக்கு வியாமோகம், ஈஸ்வரனுக்கு தெரியல, இதெல்லாம் மறந்து போயிடுத்துன்னு சொல்ல முடியாது. மறந்து போனா ஈஸ்வரனே இல்ல. ஈஸ்வரனாலேயே சர்வஜன் தானே சொல்லிவிட்டேன். அவருக்கு இதுல மறதி வராது, மோகம் வராது. இல்ல இவளுக்கும் தான் அவர் தெரியாதபடி போயிடாது. தெரிஞ்சுதான் ஒருத்தருக்கு வேணா தெரியலேன்னு சொல்லலாம். ஆறு ஹிமவானுக்கு வேணா தெரியல, ஹிமவானுக்கு வேணா இது என்ன ஸ்வரூபம் அது என்ன ஸ்வரூபம் அப்படிங்கிறது தெரியல. நம்ம போயிட்டு வாமா, கோவிலுக்கு போகலாம் வா, சுவாமி சேவிச்சுட்டு வரலாம் அப்படின்னு அழைச்சு அழைச்சுட்டு வந்து இப்படி நெட்டா இவள் பாக்குற, இப்படியே பாக்குறா. இவள் பாக்குற முறையே வேறையா இருக்கு. அவரும் இப்படி கவனிக்கிறார் அந்த குழந்தைய. 2-3 தரம் கவனிச்சார். பரமேஸ்வரன் பார்த்தார், இந்த குழந்தைய கண்டா ரொம்ப பிடிக்கிறது அவருக்கு. இந்த குட்டிய பார்த்தா அதை வாயை கிண்டி ஏதாவது பேசணும், கண்ணத்தை நிமிண்டணும், அதுக்கு இடத்துல அது கொஞ்சணும்னு அவருக்கு தோன்றதா. இருந்தாலும் அவர் பிரம்மச்சரியத்துல இருக்கார். பிரம்மச்சரிய காமத்தை கிட்ட வரக்கூடாது, மாயை அதட்டி நிறுத்தி இருக்கார். மாய கிட்ட வரக்கூடாதுன்னு உட்கார்ந்து இருக்கிறார். இந்த குட்டியும் அடிக்கடி கிட்டக வந்து வந்து இப்படியே பார்க்க, பக்தியோட கையை குவிச்சேண்டு பாக்குறா பாக்குறா பாக்குறா. உடனே சொன்னார் ஒரு நாளைக்கு பரமேஸ்வரன், ஓய் ஹிமவான் எவார், நீ வழக்கப்படி பிரதோஷத்துக்கெல்லாம் தரிசனம் பண்றதுக்கு வா, ஆனால் இந்த குட்டிய அழிச்சென்று வராதே. இதெல்லாம் ஸ்காந்த புராணமே. ஆகந்தவ்யம் தயா நித்யம் தரிசனார்த்தம் மமாச்சலாகா குமாரீஞ்ச கிருஹே ஸ்தாப்யேக நான்யதா மம தரிசனம். இயம் குமாரி சுஸ்ரோணி தன்வி தாரு பிரபாஷினி நானேதவ்யா மத்சமீபேகே வாரயாமி புனஃ புனஃ. சும்மா சொன்ன அழிஷ்டம் வராதே அழிஷ்டம் வராதேங்கிறா, நீ கூட கூட அழிஷ்டம் வர, சும்மா இவளை தூக்கி தூக்கி அழைச்சுன்னு வரேன், அது கேட்க மாட்டேங்கிறது. நான் அப்படி நெத்திக்கிட்டு இட்டுன்னு கிளம்பும் போதே பார்த்தேன், அப்பா நானும் வரேன் அப்படிங்கிறா, நானும் வரேங்கிறா. சுவாமி உங்ககிட்ட ரொம்ப பக்தியா இருக்கா, அவ ரொம்ப பக்தியா இருக்கா, விட்டுட்டு வந்தா அழிவு அவளுக்கு, உயிரே போயிடும் அவளுக்கு. எதுவாதான் இருக்கட்டும் அழிஷம் வரக்கூடாது, இந்த பொண்ணு கோயிலுக்கு அழிஷம் வரக்கூடாது. நான் பாட்டு தேவைன்னு இருக்கேன், ஒத்ததை எல்லாரும் பாருங்க, இல்ல பூதங்களா நிற்கிறது. பார்த்து 100 தடவை பார்த்தா கூட ஆசையே வராது. சில பேர் அங்க இருக்கா, சிவதூதின்னு பேரு. ஏன்னா எல்லாம் பிடாரியும் காளியும் மாரியுமா இருக்கிறதெல்லாம் சிவதூதி. யாருக்கு ஆசை வரும்? எல்லாம் பிடாரியா தலையை விரிச்சு போட்டு சூலத்தை வச்சு நானு நாக்க தொங்க விட்டு பெரிய மகோதரியா பயங்கரமா இங்கேயும் அங்கேயும் போகி எல்லாம் சிவதூதி கணம்னு ஒரு கணம் இருக்கு. பொன்னாட்டிகளே இல்லாம இல்ல கைலாசத்துல அப்படி ஒரு கணம் இருக்கு. அவளை பார்த்தா நீ கவலையா இருக்கலாமா? ஏன்னா அவளை பார்த்துட்டாலேயே இங்க காம தகனமா ஆயிடும். கவலையே இல்ல. இந்த குட்டி இயம் குமாரி சுஸ்ரோணி என்ன அழகா இருக்கா. தன்வி மின்னல் கொடியாட்டம், நல்ல உயரமாவும் இல்லை, குள்ளமாவும் இல்லை, பருத்தும் இல்லை, சோனியாவும் இல்லை, நடுத்தரமான ஆக்கிருதி இருந்தா தன்வின்னு பெயர். அவளுடைய பேச்சே ரொம்ப அழகா இருக்கு. கலாம்புரான்னு கத்தலை காளி மாதிரி, சாரு கிளி மொழியா இருக்கு, தாரு பிரபாஷினி. அதனாலதான் என் சமீபத்துல ஆயுஷ்ணம் வராதேங்கிறேன். நானே தவ்யா மத்சமீபேகே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.